ரீசெண்டாக ஓசூர் கிருஷ்ணகிரி நேஷ்னல் ஹைவேஸில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட். பேரண்டப்பள்ளி ஃபாரஸ்ட் பக்கம் ஒரு லோடு ஏற்றிட்டு வந்த லாரி மோதி 2 லாரி, 7 காரு, ஒரு கவர்மெண்ட் பஸ், மிகப்பெரிய ஆக்சிடெண்ட். இதில் பார்த்திங்கன்னா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நம்ம நிறைய டைம் இதை சொல்லியிருக்கோம். வீக்கெண்ட் டைமில் பார்த்திங்கன்னா ஓசூர் கிருஷ்ணகிரி ஹைவே வந்து ஸ்தம்பிக்குதுன்னு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஓசூர் டு கிருஷ்ணகிரி நேஷ்னல் ஹைவேஸில் 5 இடத்துல ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஒரு இடத்துல பேரண்டப்பள்ளி பக்கம் பார்த்திங்கன்னா STRR satellite town ring road flyover construction போயிட்டுருக்கு. இதனால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக். பேரண்டப்பள்ளி தாண்டி அந்த ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்க இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் ஒரு வண்டி தான் போக முடியும். ஸோ ஸ்லோவாக தான் வெஹிக்கிள் போக முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஹெவி லோடு ஏற்றிட்டு வர புதுசாக வர லாரிங்க பார்த்திங்கன்னா ஃப்ளைஓவர் வந்து அங்கே வந்து ஃபுல் டவுன். பேரண்டப்பள்ளி அந்த சாமர்பள்ளம் ஃபாரஸ்ட் ஃபுல்லாக ஃபுல் டவுன். அந்த டவுனில் வந்து சடனாக அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. சடனாக வந்து வண்டிங்கெலாம் ஸ்லோ ஆகும்போது பெங்களூர்லேருந்து தர்மபுரி சேலம் போகிறதுக்கு ஓசூர் கிருஷ்ணகிரி வராமையே நாம் வந்து NH 844 மூலமாக ராயக்கோட்டை பாலக்கோடு, அதாவது தொரப்பள்ளி அக்ரகாரம் ஓசூருடைய அவுட்டர் வழியாக வந்து ராயக்கோட்டை பாலக்கோடு தர்மபுரி வந்து நம்ம சேலம் போகலாம். ஸோ அந்த NH 844 வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்றும் முழுசாக முடியலனாலும் காருங்க, வண்டிங்க, பஸ்ஸுங்க போகலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கூட போட்டிருந்தோம். ஒரு சில பஸ் வந்து ஹெவி டிராஃபிக்னால் அதாவது ஒசூர்லேருந்து கிருஷ்ணகிரி போகிற வண்டிங்க வந்து ஒசூர்லேருந்து உத்தனப்பள்ளி வழியாக சூளகிரி போய் அங்கேருந்து கிருஷ்ணகிரி போனாங்க. ஒரு 1.5 மணி நேரம் ஆனாலும் ஓரளவுக்கு சேஃபாகவே போனாங்க. ஸோ இந்த மாதிரி காருங்களுக்கும் இந்த மாதிரி போனாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து யாரும் கொடுக்கறது கிடையாது. ஒன்றும் அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போ அந்த அத்திப்பள்ளி டோல்கேட் தாண்டி நம்மளுடைய அந்த RTO check post இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வந்து ஒரு கிளியரான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், இந்தந்த இடத்தெல்லாம் வந்து ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, இந்த இடத்தெல்லாம் ரொம்பவே ஸ்லோவாக போகணும். அண்ட் அதே மாதிரி முக்கியமாக சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்க இடத்துல ஸ்பீடு பிரேக்கர் இருக்குங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷனே இல்லை, ஸ்பீடு பிரேக்கர் இருக்கிறதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் இல்லை. ஸோ ஸ்பீடு பிரேக்கர் அங்கே இருக்க இடத்துக்கு நல்லா மார்க் பண்ணி இந்த இடத்துல வேகத்தடை இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக போங்கன்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுக்கணும். பொதுவான ஒரு கொஷின் என்னென்னா, எல்லா ஊர்லேயும் தான் ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, பட் இங்கே மட்டும் ஏன் இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து BANGALORE ஓசூர் கிருஷ்ணகிரிங்க, சவுத் இந்தியாவிலே ஒரு முக்கியமான junction. Bangalore to Salem, Bangalore to Chennai இந்த வழியாக தான் போயாகணும். எக்ஸ்பிரஸ் வே கட்டிகிட்ருக்காங்க, பட் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. So most of the vehicle வந்து இந்த வழியாக தான் போகுது. ஸோ NHAI நிர்வாகம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டால் நல்லாயிருக்கும். என்ன அனௌன்ஸ் பண்ணால், ஓசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் 5 இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ வண்டிங்க போகிறதுக்கு ஒரு 2 ஹவராவது எடுத்துக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கன்னு ஒரு அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரியான ஆக்சிடெண்ட்டை வந்து பெருமளவுக்கு நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்கு வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வந்து ஆப்ஷன் எதாவது இருந்தால் தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.